அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திம்மாவரம் போஸ்ட் பிரேம்குமார் என்பவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று காலில் மாவுக்கட்டு. செங்கல்பட்டு T2 காவல் நிலையம் SI Pratap, SSI Prem, inspector Natarajan ஆகியோர் விசாரணைக்காக பிரேம்குமார் என்பவரை அழைத்துச் சென்றுள்ளனர். ஒரு இரவு கடந்த பின்பு அவரது மனைவி பிரியா காவல் நிலையத்தில் விசாரித்த போது அவர் இங்கு வரவில்லை என்று கூறியுள்ளார்கள். மேலும் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் சென்று கேட்டுள்ளார். பின்பு 2 நாட்கள் கழித்து ஸ்டான்லி மருத்துவமனையிலிருந்து தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. அதில் பிரேம்குமார் அவர்களுக்கு கால் உடைந்து மருத்துவமனையில் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். பிரேம்குமார் மீது சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்பு கொலை வழக்கு நிலுவையில் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். தற்போது அவர் சொந்தமாக மீன்கடை வைத்து பொழப்பு நடத்தி வருவதாகவும் அவரது மனைவி பிரியா மற்றும் அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளனர். நன்றி, வணக்கம். செய்தியாளர் உங்கள் வெங்கடேசன் எஸ்.
செங்கல்பட்டு திம்மாவரத்துலேருந்து வரேன். அந்த கிராமத்துலேருந்து. இந்தமாரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து காலையில் படுத்துன்னு இருந்தாங்க. இந்தமாரி ரெண்டு ஜீப்லேருந்து போலீஸ் வந்தாங்க. அவங்க வந்து வரும்போது சரி தர தரன்னு ஒரு ரூமில் படுத்துன்னு இருந்தாங்க. தர தரன்னு வலிச்சுன்னு இருந்தாங்க. என்ன ஆச்சுன்ட்டு நாங்கள் எல்லாம் கும்பலாக ஓடி போய் என்ன ஆச்சுன்னு கேட்டால், இந்தமாரி விசாரிக்கணும், விசாரிச்சுட்டு இட்டுன்னு வந்துடுவோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி நாங்களும் கூட போனோம். சரி விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிருவேன்னொடனே நாங்களும் சரி வந்துட்டோம். சரி கம்முன்னு வந்துட்டோம். அப்புறம் சரி நேரம் ஆக ஆக நாங்களும் அங்கங்கே போய் பார்க்குறோம், எங்கேயுமே இல்லவே இல்லை, இந்தமாரி வரவே இல்லை அப்படின்றாங்க. சரி நாங்களும் விசாரிச்சு பார்த்தாங்க, எங்கேயுமே வரல வரலன்றாங்க. நாங்களும் 3 நாளாக எங்கள் கண்ணுலயே காட்டாம எங்கே வச்சிருந்தாங்கன்னு எங்களுக்கே தெரில. அப்புறம் பார்த்தா மூணாவது நாள் கழிச்சு காலையிலேருந்து ஸ்டாலின் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது, இந்த மாதிரி காலை உங்கள் வீட்டுக்காரர் காலை உடச்சிட்டாங்க அப்படின்ட்டு. எங்கள் வீட்டுக்காரர் விட்டா எங்களுக்கு யாரும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் தான் எங்களுக்கு எல்லாமே. நானே ஒரு குழந்தைய வச்சு இவ்வளோ கஷ்டப்படுறேன்.
அவர் என்ன தொழில் செய்யறாரு?
மீன் வியாபாரம் பண்றாங்க. அதுல இருந்து தான் எங்களுக்கு இதுவே. இப்போ அவருக்கும் கால் வந்துச்சு. இப்போ எங்களை பாத்துக்கிறதுக்கும் யாரும் இல்லை. எங்க குழந்தை பொம்பளை குழந்தை வச்சு நானும் அங்கங்க திரியிறேன். எங்க கேட்டாலும் எந்த ஸ்டேஷன்ல கேட்டாலும் இல்லை, இங்கிட்டுன்னு வரல இங்கிட்டுன்னு வரலன்ட்டு கடைசியில ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் வருது, இது மாரி யார் மூலியமா காலை உடச்சிட்டேன் அப்படின்ட்டு. அப்புறமா
இருக்காங்கன்னு சொல்றீங்க, தனி நபருங்களா இல்ல வேற யாருங்க?
காவல்துறை தான், போலீஸ் தானே. இட்டுன்னு போனவங்க தானே உடச்சாங்க. பேர் வந்து பிரதாப் எஸ்ஐ சாரும் அப்புறம் பிரேம் எஸ்எஸ்ஐ சாரும் சார். அவங்க தான் இட்டுன்னு போனாங்க, அவங்க தான் உடச்சிருப்பாங்க சார்.
பிரேம்குமார் இவர் வந்து செங்கல்பட்டுல வாழ்ந்துட்டு வர்றாரு. இவர் வந்து சரித்திர பதவி குற்றவாளி தான். 2022 வரைக்குமே வந்து இவர் மேல எந்த ஒரு குற்ற வழக்கும் நிலுவையில் இல்லை. 22க்கு அப்புறம் எந்த ஒரு குற்ற வழக்கும் நிலுவையில் இல்லை. இப்போதைக்கு அவர் மீன் தொழில் செய்துட்டு வியாபாரம் செஞ்சுட்டு வர்றாரு. கடந்த வியாழக்கிழமை விசாரணைன்னு சொல்லி காலையில போலீசார் அழைச்சிட்டு போறாங்க. செங்கல்பட்டு தாலுக் காவல் நிலையத்துல இருந்து விசாரணைக்கு அழைச்சிட்டு போகும்போது நல்ல நிலையில தான் அழைச்சிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தார் போய் கேட்கும்போது எந்த ஒரு தகவலும் கொடுக்காம அவரை மறைச்சு வச்சிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு தகவல் தெரியுது, யாரோ ஒரு தனி நபர் அவங்களுக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு, வந்து பார்க்க சொல்றாரு உங்களை சொல்றாங்க. இவங்களும் அதுக்கு அதன் அடிப்படையில் போய் பார்க்கறாங்க. பார்க்கும்போது அவர் காலை உடைக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. இன்ன வரைக்குமே வந்து போலீசார் இவங்க குடும்பத்தாருக்கும் வேற யாருக்கும் தகவலே கொடுக்காம மறைச்சு வச்சுட்டு இருக்காங்க.
சார், இதோட மோட்டிவ் என்னவா சார் இருக்கும்?
இதனால வந்து அவர் மேல வந்து மோட்டிவ்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போதைக்கு வந்து அவர் நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. எந்த ஒரு குற்ற செயலும் ஈடுபடவில்லை. அவர்கிட்ட வந்து லஞ்சம் கேட்கறதா சொல்றாங்க. அதோட விசாரணை வந்து ஹியூமன் ரைட்ஸ்க்கு வந்திருக்கும். இவங்க தான் விசாரணை பண்ணி எங்களுக்கு தகவல் கொடுக்கணும்.
நீங்க வேற எந்த இடத்துக்கும் போல, இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க வந்தது வந்து
ஃபர்ஸ்ட் மனித உரிமை ஆணையம், ஏன்னா அவங்க கிட்ட நடவடிக்கை இருக்குன்றதுனால அங்க வந்திருக்கோம். அடுத்தது நீதிமன்றத்தையும் நாடலான்னு இருக்கோம்.
இப்போ நீங்க வழக்கறிஞர் சம்பந்தமா ஸ்டேஷன்ல போயிட்டு எதனா வந்து விசாரணை பண்ணுவீங்க?
ஸ்டேஷன்ல வந்து நாங்க கேட்கும் போது இல்லைன்றது தானே சொல்றாங்க. இங்க இருக்காங்கன்ற தகவல் யாருமே சொல்லவே இல்லையே. காவல் நிலையத்துல போய் கேட்கிறோம், எஸ்பி வரைக்குமே போய் கேட்கிறோம், அவர் அழைச்சிட்டு வரலன்னு தான் சொல்றாங்க.
அப்போ வந்து கால் உடைஞ்சிருக்க, ஒருவேளை எதனா ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம்.
காவல் நிலையத்துல நல்ல நிலையில கூட்டு போறாங்க. காவல் நிலையத்துக்கு வீட்டுல இருந்து அதுக்கான வீடியோ ஆதாரமும் எங்க கிட்ட இருக்கு.
இப்போ உள்ள என்ன சார் சொல்லியிருக்காங்க? ஹியூமன்
விசாரணை வந்து அழைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தான் புகார் கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு வாரத்துல விசாரணைக்கு அழைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
கேட்டால் என்ன பிளான் நீங்கள்?
நீதிமன்றத்துக்கு போகலான்னு இருக்கோம் இது சம்பந்தமா.
பெயர் பொறுப்பு சார்.
நான் சுகுமார், உயர் வழக்கறிஞரா இருக்கேன்.